கர்த்தருடைய நாமத்திற்கு மகிமையுண்டாகட்டும். நேற்று நாம் தியானித்த வண்ணமாக நம் தேவன் தம்முடைய அன்பை வெளிப்படுத்த தம்முடைய ஒரே பேரான குமாரனை கிருபாதார பலியாக இந்த உலகத்துக்கு கொடுத்தார் என்று பார்த்தோம். இந்த வேளையிலும் கூட 1 யோவான் 4ஆம் அதிகாரம் 16ஆம் வசனம், தேவன் நம்மில் வைத்திருக்கிற அன்பை நாம் அறிந்து விசுவாசித்திருக்கிறோம். தேவன் அன்பாகவே இருக்கிறார். அன்பில் நிலைத்திருக்கிறவன் தேவனில் நிலைத்திருக்கிறான், தேவனும் அவனில் நிலைத்திருக்கிறார். அன்பில் நிலைத்திருக்கிறவன் தேவனில் நிலைத்திருக்கிறான், தேவனும் அவனில் நிலைத்திருக்கிறார்.
இந்த உலகமானது நிலையற்றதாக இருக்கிறது. ஆனால் தேவனோ நிலையானவர். நாமும் தேவனோடு கூட நிலையாயிருக்க எந்த சோதனை வந்தாலும், என்ன பிரச்சனை வந்தாலும், என்ன வியாகுலம் வந்தாலும் அவைகளை மேற்கொண்டு தேவனுடைய வார்த்தையிலையும் தேவனுடைய பிரசன்னத்திலேயும் நிலைத்திருக்கும்படியாக நாம் வாஞ்சிக்க வேண்டும். காரணம், தேவன் ஒருவர்தான் நம் வாழ்க்கையிலே நிரந்தரமானவர், நித்தியமானவர், நிலையானவராய் இருக்கிறார். அதனால் நம் வாழ்க்கையிலே பல பிரச்சனை கடந்து வந்தாலும் கூட நாம் அவையெல்லாம் ஒரு பொருட்டாய் எண்ணாதபடிக்கு தேவனுடைய வார்த்தைகள் ஆம் என்றும் ஆமேன் என்றும் உள்ளதால் நாம் தேவனுடைய அன்பில் நிலைத்திருக்கும்படியாக கடைசி மட்டும் உலகத்தினுடைய முடிவு மட்டும் தேவன் நம்மோடு கூட இருக்கிறபடினாலே நாமும் கூட நம் வாழ்க்கையிலே முடிவு மட்டும் நிலைத்திருக்கும்படியாக நாம் கடந்து போகும்போது முடிவு பரியந்தம் நிலைத்திருக்கிறவன் ரட்சிக்கப்படுவான் என்று சொல்லி சொல்லப்படுகிறது. அதனால் தேவனில் நிலைத்திருப்போம். நிச்சயமாகவே நம் வாழ்க்கையிலே நாம் எதிர்பார்க்கிற காரியங்களை தேவன் இன்றைக்கும் செய்ய வல்லவராக இருக்கிறபடினாலே நிலையற்ற உலகத்தில் நாம் தேவ சமூகத்தில் நிலையாயிருப்போம். தேவன் நம்மோடு கூட நிலையாயிருக்கிறவராயிருக்கிறார். பெற்ற தாயும் என் தந்தையும் ஆனவரே, மற்றும் எல்லாம் எனக்கு நீரே. பெற்ற தாயும் என் தந்தையும் ஆனவரே, மற்றும் எல்லாம் எனக்கு நீரே. வானம் பூமியும் யாவுமே மாறிடினும் நீரோ வாக்கு மாறாதவரே. வானம் பூமியும் யாவுமே மாறிடினும் நீரோ வாக்கு மாறாதவரே. ஆனந்தம் ஆனந்தமே, அல்லும் பகலிலும் பாடிடுவேன். இயேசுவே எந்தன் ஆருயிரே, இயேசுவே எந்தன் ஆருயிரே. எந்தன் அன்புள்ள ஆண்டவர் இயேசுவே, நான் உந்தன் நாமத்தை போற்றிடுவே. உம்மை அல்லாதே பூமியில் யாரையும் நம்பி உயிர் தந்த தெய்வமே நீ.
தேவன் அன்பில் நிலைத்திருப்பது போல நாமும் அவருக்குள் நிலைத்திருப்போம். நிலையற்ற உலகத்தில் நீர் ஒருவரே நிலையானவர். எங்களுக்காக இந்த உலகத்தில் ஆண்டவரே நீர் மனுஷனாய் கடந்து வந்து உம்மை கிருபாதார பலியாய் ஒப்பு கொடுத்து எங்களோடு கூட நிலைத்திருக்க விரும்புவதற்காக நன்றி கர்த்தாவே. நாங்களும் உம்முடைய அன்பில் நிலைத்திருக்கும்படியாக, உலகத்தின் அன்பிலே நாங்கள் ஆண்டவரே வீழ்ந்து விடாதபடிக்கு தேவ அன்பில் நாங்கள் நிலைத்திருக்கும்படியாக உதவி செய்யுங்க, ஆசீர்வதிங்க. இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். கர்த்தர் ஆசீர்வதிப்பாராக. God bless you.